கோயம்பேடு அருகே முப்பது அடி சாலை ஐம்பது ஆண்டுகளாக தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து வைத்திருந்தது அரசு வரைபடம் மூலம் தெரியவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் பகுதி வள்ளியம்மன் நகர் பகுதியில் இரண்டு சாலைகளை இணைக்கும் முப்பது அடி சாலை ஒன்று கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்துள்ளது. இன்றைய நிலவரப்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடத்தின் மதிப்பு சுமார் எட்டு கோடி ரூபாய் இருக்கும் நிலையில் அந்த இடத்தை கமலேஷ் என்ற தனிநபர் முழுவதுமாக கூடாரம் அமைத்து வாகனங்களை நிறுத்தும் இடமாக பயன்படுத்தி வருகிறார். இந்த உண்மை யாருக்கும் தெரியாமல் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தின் வெளிப்புறம் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அரசு பொது கழிப்பறை ஒன்று கட்ட முடிவு செய்தது. அரசு கழிப்பறை கட்ட திட்டமிட்டுள்ள இந்த இடம் தன்னுடையது என கமலேஷ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசு வரைபடத்தை ஆய்வு செய்து பார்த்தபொழுது கமலேஷ் அமைத்துள்ள கூடாரத்தில் மூன்று கிரவுண்ட் அரசிடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள் மற்றும் கழிப்பறை அமைக்க போராட்டம் நடத்தி வந்த அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் ஆகியோர் நில அளவீடு செய்ய கோரிக்கை வைத்திருந்தனர். அதன்படி இன்று ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை அரசு நில அளவீட்டாளர்கள் அளவு செய்தனர். இதில் மூன்று கிரவுண்ட் அரசிடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தும் அதன் மதிப்பு சுமார் எட்டு கோடி ரூபாய் என்பதும் தெரிய வந்தது. அப்பொழுது அரசு வரைபடத்துடன் வந்த அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை வரைபடம் கொண்டு விளக்கினார். அத்துடன் விரைவில் அந்த இடத்தை மீட்டு மக்களுக்கு எளிமையாக பயணிக்கும் வகையில் முப்பது அடி சாலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இது பிடிப்பாரு. இப்போ பாருங்கள் சார், இது மெயின் ரோடு சார். இது இதை பாருங்கள் சார், தேர்ட்டி ஃபீட் ரோடு க்ளீனாக காட்டப்படுது. தேர்ட்டி ஃபீட் ரோடு சார் இது. போயிட்டு இதில் இதை திரும்புது ரோடு. இந்த ரோடே இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி காம்பவுண்டு போட்டு வச்சுக்கின்னு இந்த மாதிரி பண்ணின்னுக்கிறாங்க சார். இது எந்த வகையில் சார் நியாயம்? இது நானும் மன்றத்தில் மூணு முறை பேசிட்டேன், வார்டு குழுலையும் பேசிட்டேன். மரியாதைக்குரிய ஆணையர் ஐயா, மரியாதைக்குரிய மாவட்ட செயலர் அம்மாவுக்கு நான் லெட்ரு வச்சு, அவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் அம்மா வந்து தாசில்தாருக்கு லெட்ரு வச்சுருக்காங்க, போய் அதை அளந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு தாலுகா ஆஃபீஸில் வந்து வந்து அளந்தே கொடுக்க மாட்டேன்றாங்க. வந்த ஹெட் சார் ஒரு மணி என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஏன் அளக்கணும் இதுன்னு வந்து கேட்குறாரு.
தடுக்கிறது இப்போ யார் தடுக்கிறாரு? யார் யார் சார்?
தடுக்கிறது யாருன்னு அவங்க தான் தெரியும், தடுக்கிறது யாருன்னு அவங்க தானே சார் தெரியும். ஒரு கவர்மெண்ட் பப்ளிக் ரோடு சார், இதை அளக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்குது சார். இது வச்சு மிரட்டுறது என்ன சார் இது? இருக்கிறாங்க பாரு, எல்லாம் அவங்க ஆளுங்க தான் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? உடனே கேமரா எடுத்துக்கிறது, உடனே ஒரு மிரட்டல். என்னங்க இது? நாட்டில் ஜனநாயகம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்குதுன்னா எப்படி தான் அப்புறம் இதெல்லாம்? அதிகாரிகளுக்கு ஏன் தெரியலன்றதுக்கு நான் அந்த கேள்விக்குள்ளே போக விரும்பலை. இது இப்போ லெஃப்டில் இருக்கக்கூடிய இடம், இது வந்து பாட்டைங்க. இது இந்த சுடுகாடு பக்கத்தில் இந்த நம்ம இந்த சுடுகாடுக்கு யாருன்னா இறந்து விட்டால் அதை புதைப்பதற்கு புதைப்பதற்கு வரும்போது பொதுமக்கள் வந்து கழிவறை இல்லாமல் மிகவும் அவதிப்படுறாங்கன்னு சென்னை மாநகராட்சியில் அடியேன் வச்ச கோரிக்கையை ஏற்று இங்கே வந்து ஒரு மாநகராட்சியில் நிதி ஒதுக்கீடு பண்ணி ஒரு கழிப்பறை கட்ட முன் வரும்போது இந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நிலத்தின் உரிமையாளர் உச்சி உயர்நீதிமன்றத்தில் ஒரு தவறான தகவலை போய் தெரிவிக்கிறார். எங்களுக்கு சாலையே கிடையாது, எங்கள் வீ எங்கள் இடத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி கழிப்பறை கட்டுறாங்கன்னு அவர் வந்து தெரிவிக்கும் போது நம்ம பதில் அப்பிடோடி சென்னை மாநகராட்சி இதுக்கு முற்படும் போது இது குறித்து நான் இது உண்மையான்னு சொல்லி விசாரணை செய்யும் போது தான் இதனோட இந்த டிடிசிபி அப்ரூவ்டோட அந்த ஸ்கெட்சு எனக்கு கிடைக்கப்பெறுது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் வாங்கி பார்க்கும்போது வெஸ்ட்டு பக்கம் முப்பது அடி சாலைன்னு சொல்லி அந்த டிடிசிபி நம்பரே போட்டு அதை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது அத்தனை ஆவணங்களையும் எடுத்து நான் சென்னை மாநகராட்சியில் கொடுத்துருக்குறேன். அவங்களும் உயர் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. அவர் கொஞ்சம் என்ன சொல்வதுன்னா அதிகார பலமா அது என்ன பலமா வைத்து இது வரைக்கும் தடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையை வந்து மறைக்கலாம், நீண்ட நாட்களுக்கு மறைக்க முடியாது. அது நிச்சயமா வெளியே வரும். வெற்றி வந்து பொதுமக்களுக்கு தான் கிடைக்கும் என்பதில் நான் முழு நம்பிக்கை உள்ளவங்க. நான்
தனிநபர் ஆக்கிரமிப்பு பண்ணி என்ன மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காரு?
சார் உள்ள ஷெட்டு போட்டிருக்காங்க. ப்ரைவேட்டாக யாரோ சினிமா ஷூட்டிங்க்கு கார்லாம் வாடகை விடுறதுக்கு அவர் மாதம் வந்து வாடகை வாங்கிட்டு இருக்காரு. கேட்டால் அந்த சாலைக்கு வந்து பட்டா வாங்கிட்டாங்கன்றாங்க. சாலைக்கு எப்படி வருவாய்த்துறையில் பட்டா கொடுத்தாங்கன்னு தெரில. அவரோட டாக்குமெண்ட் இது வரைக்கும் சென்னை மாநகராட்சி அதிகாரியிடம் ஒப்படைக்கலை. வருவாய்த்துறை கிட்ட இருந்து அதை முறைப்படி கேட்டு பேரல் டாக்குமெண்ட்லேருந்து அதை விசாரணை பண்ணாங்கன்னா அப்போ கிளியராக தெரிஞ்சிருங்க. அது இது இருக்கும் சார். கிட்டத்தட்ட இப்போ ஒரு இப்போ ஒரு மூணு கிரவுண்டுக்கு மேலே இருக்கும் சார் அந்த சாலை. கிட்டத்தட்ட இன்னைக்கு கிரவுண்டிங் ஒரு கிரவுண்டோட மதிப்பே மூணு கோடின்னா கணக்கு போட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி எட்டு கோடி கிட்ட அரசு நிலங்க அது சாலையாக இருக்க வேண்டியது.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.